ஆன்மா என்றால் என்ன? மரணத்திற்கு பின் என்ன நடக்கும் ஆன்மாவிற்கு? ஒரு ஜீவன் மரித்த 3 நாள் வரை நீரிலும், அடுத்த 3 நாட்களுக்கு அக்னியிலும், அடுத்த 3 நாட்கள் ஆகாயத்திலும் வசிக்கிறது. இந்த 9 நாட்களிலும் ஒவ்வொரு நாளும் தன் வீட்டிற்கு துக்கம் கேட்கப் போவோர் வருவோரை பார்த்து கொண்டு நிற்கிறது. 10வது நாளில் நம் வீட்டிற்குள் அந்த ஜீவன் வருகிறது. ஆகவேதான் 10ஆம் நாள் காரியம் முக்கியம் என இந்து சாஸ்திரம் கூறுகிறது. 11வது 12வது நாளில் நம்மளால் கொடுக்கப்படும் பிண்டத்தை உண்கிறது. 13வது நாள் யம கிங்கரங்கள் கயிற்றால் இந்த ஜீவனை கட்டி இழுத்து பகலிலும் இரவிலும் செல்கிறது. இவ்வாறு நடந்து செல்லும் பொழுது அந்த ஜீவனுக்கு பசி தாகம் அதிகம் ஏற்படும். பசியோடு நடந்து செல்லும் அந்த ஜீவன் மாதத்தில் ஒரு நாள், அதாவது அந்த ஜீவன் இறந்த திதியன்று ஓரிடத்தில் தங்க அனுமதி வழங்கப்படும். ஆகவே ஒரு ஜீவன் இறந்த பின் ஒவ்வொரு மாதமும் இறந்த திதியன்று மாசிகா பிண்டம் கொடுத்து அந்த ஜீவனின் பசியை போக்க உங்களை வாழ்த்தும். இவ்வாறு 12 மாதங்களும் வரக்கூடிய திதியன்று பிண்டம் கொடுத்து அந்த ஜீவனின் பசியை போக்க வேண்டும். இவ்வாறு ஒரு ஆண்டு காலம் நடந்து செல்லும் அந்த ஜீவன் ஒரு ஆண்டு நிறைவடைந்தவுடன் யமபுரத்தை அடைகிறது. உடலிலிருந்து நீங்கி ஆன்மா யமபுரிக்கு செல்வதற்கு ஓராண்டு காலம் பிடிப்பதால் அந்த வீட்டில் ஓராண்டுக்கு குதூகலம், கொண்டாட்டம், சுபகாரியம் கூடாது என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஒரு ஜீவன் பாவம் செய்திருப்பின் கர்மத்தால் ஆகிய சரீரம் பெற்று யமபுரம் செல்கிறது. அந்த ஜீவன் புண்ணியம் செய்திருப்பின் சூரிய மண்டலம் மார்க்கமாக பிரம்மலோகம் செல்கிறது. பிறவி என்பதே முந்தைய உடலில் வாழ்ந்த ஆன்மாவின் அனுபவமே தவிர வேறு இல்லை. ஆன்மா பிறப்பதுமில்லை, இறப்பதுமில்லை. அது சாட்சி பாவமாகவே இருக்கிறது.